வள்ளலார் நம்முடைய ஆன்மா என்கின்ற சிற்றணுவுக்கு மூன்று தேகங்கள் உள்ளது என்பார். அவை சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகமாகும். இதை முத்தேகம் என்று குறிப்பிடுவார். குருதுரிய நிலை அடைந்த மகான் தத்துவராயர் தாம் இரண்டு தேகத்தை பெற்றதாக கூறுகிறார்.
சாதல் என்றும் பிறத்தல் என்றும் தடுமாறும் இருவினையின்றலை வாங்கி யாதல் என்று நடராசன் இரு உருவமென கலித்தான். அச்சோ அச்சோ.
வள்ளலார் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் சுத்த பிரணவ ஞான தேகத்தை பெற்றவர்களை திருமேனியர் என்று குறிப்பிடுவார். குருதுரிய நிலையடைந்த மகான் தத்துவராயர் தாம் திருமேனியை பெற்றதாக கூறுகிறார்.
குடிமை குலமும் அச்சிரமும் கோத்திரம் சூத்திரம் அனைத்தும் குலைந்து போக வடிமை கொண்ட நடராசன் திருமேனி எனகளித்தான். அச்சோ அச்சோ.
மகான் தத்துவராயருக்கு அருளிய கடவுள் நான்கு வேதங்களிலும் முப்பது ஆகமங்களிலும் ஸ்மிருதிகளிலும் கீதைகளிலும் பதினெட்டு புராணங்களிலும் குறிப்பிடாத ஓர் இறைவன் வந்து தமக்கு அருளியதாக கூறுகிறார்.
வேதமும் ஆகமம் கீதைகளும் ஸ்மிருதி புராணமும் வேதமார்க்கருவாதமும் வல்லவர் உள்ளத்துள்ளும் மன்னியும் தோன்றாத வள்ளல் வள்ளல் வந்து பூதமும் பௌதிகத்தானும் மற்றும் போதமே ஆகி புரிந்து தோன்றி பாதம் அடித்த பரிசு பாடி பந்தடிக்க வாரி பாவை நல்லி நல்லி ஆகி புரிந்து தோன்றி பாதம் அடித்த பரிசு பாடி பந்தடிக்க வா.